வணக்கம் நம்மளே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய நமக்கு இன்றைக்கி Dear பார்க்குறோம். Dear வந்து நமக்கு ஒரு மணி ஷோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நேற்று நம்ம வீடியோ போடலை, இன்றைக்கி தான் வீடியோ போடுறோம். சரியா? நேற்று ஒன்றாந்தேதி வீடியோ போட முடியல, கொஞ்சம் கோயிலுக்கு அங்கே இங்கேன்னு போக வேண்டியதாக இருந்தாலும் போட முடியல. கண்டிப்பாக நமக்கு தொடர்ந்து வரும். சரியா? அதே மாதிரி டியரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஒரு மணி ஷோ எப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு எண்பத்தி ஆறு ஐநூற்றி நாற்பத்தி ஏழுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த ரிசல்ட் வந்து ரெண்டு ஜீரோ இரநூறு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்துன்னு கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் சிம்பிளான நம்பர் இருந்தாலும் கொஞ்சம் வித்தியாசமான நம்பர் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ட்ராவலே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஜீரோ ஜீரோன்னு வச்சு பத்துன்னு கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, கொஞ்சம் வித்தியாசமான நம்பராக இருந்துச்சு. ஜீரோ வச்சு மெயினாக கொடுத்துருக்காங்க, மெயின் டார்கெட் பண்ணி ஜீரோ கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக அதை கனெக்ட் பண்ணி கூட நமக்கு வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுது அப்படின்னு நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு இதில் வந்து நமக்கு ஜீரோன்னு ஒரு நம்பர் வந்தால் மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பர் ஆறாம் நம்பர் வரும். ஆறாம் நம்பர் தான் மெயின் டார்கெட்டாக நமக்கு எடுத்துக்கலாம். ஏன்னா ஆறாம் நம்பர் கொஞ்சம் கண்டிப்பாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டு ரெண்டு ஜீரோ இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு ஆறாம் நம்பருக்கான சோர்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கலாங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆறாம் நம்பர் தான் எனக்கும் கொஞ்சம் பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் ஆறாம் நம்பர் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரியா? ப்ளஸ் அது போக ஜீரோவுக்கு ஆறு அப்படிங்கன்னா சின்ன நம்பருக்கு பெரிய நம்பர் தான் பேசிக்காக வரும் இல்லையா? அப்போ சின்ன நம்பருக்கு பெரிய நம்பர் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு. அதே மாதிரி நாலாம் நம்பர் ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகலாங்கிற கணக்கில் கொண்டு வரோம். ஆறு நாலுங்கிற ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுத்துங்க. சரியா? இப்போ நான் என்ன எதிர்பார்க்குறேன்னு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பருக்கான சோர்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி நாலு நம்பர் இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெரிய நம்பர் வந்துச்சுன்னா பெரிய நம்பர் தான் வரணும். ஏன்னா ஆல்மோஸ்ட் சின்ன நம்பர் இருக்குது நமக்கு. இப்போ சின்ன நம்பரை விட்டு பெரிய நம்பர் தான் ஆடுவாங்க. பெரிய நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் பி போர்டில் ரெண்டாம் நம்பர் வருதா அப்படிங்கிறது வரும். ஒன்றுக்கு ரெண்டு வருமா அப்படின்னா கண்டிப்பாக ஒன்று தான் மேட்ச் ஆகுது. நம்ம கணக்கு அதான் சொல்லுது, ஒன்றாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுது. பட் உங்கள் கணக்கு இருந்துச்சுன்னு எடுத்துங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால அதை எதிர்பார்க்குறோம். அது மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் இருக்குதுன்னு பாருங்கள். சரிங்களா? இப்போ நம்ம நினைக்கிறேன் ஆறு ரெண்டு அப்படிங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு ஏழாம் நம்பருக்கான சோர்ஸ் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ரெண்டு ஏழுங்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆடலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அடுத்து நமக்கு சி போர்டில் மூணாம் நம்பருக்கான சாய்ஸ் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அறுநூற்றி இருபத்தி மூணு அப்படிங்கிற மாதிரி நம்பரும் இங்கே மேட்ச் ஆகலாம்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அது போக ப்ளஸ் வந்து நாலாம் நம்பர் நாலு ஏழு ஏழு ஏழாம் நம்பர் எடுத்து அஞ்சாம் நம்பர். சரிங்களா? இதுக்குள்ளே தான் நமக்கு மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது வருதான்னு பாருங்கள். இப்போ இதில் நமக்கு பர்டிகுலராக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஒரு மணி சோழ என்ன வரலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஜீரோ வந்துச்சுன்னா மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பர் ஆறாம் நம்பர் வரும் கண்டிப்பாக. அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகும் அதிகமாக. ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகும், நாலாம் நம்பர் மேட்ச் ஆகும். எனக்கு தெரிஞ்சு இதுக்குள்ளே தான் அதிகமாக மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு மணி ஷோ பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆறு மூணு நாலு ஏழு அப்படிங்கிற இந்த ஆல் போர்டு நம்பர்லேயே மேட்ச் ஆகலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் தாராளமாக எடுத்துக்கலாம். சரியா? அடுத்து நமக்கு எட்டு மணி ஷோ எட்டு சாரி ஆறு மணி ஷோ ஆறு மணி ஷோக்கு நமக்கு கிடச்ச நம்பர் வந்து முப்பத்தி நாலு அடுத்து முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து நமக்கு எழுபத்தி ஏழு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அப்படிங்கும்போது நமக்கு பெரிய நம்பர். அப்போ இதுக்கு நம்ம சின்ன நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இதில் எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரிஞ்சது வந்து இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொடுக்குறோம். ரெண்டாம் நம்பர் முதல்ல நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து உட்காந்துச்சு. அதனால் நமக்கு எடுத்தோடனே ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக எடுத்துகிட்டு வந்திருக்கு. இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன்னா ரெண்டாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஸ்பெஷலாக வரலாம் காம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் ரெண்டாம் நம்பர் இது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ரெண்டாம் நம்பர் தான் பெஸ்ட்டாக இருக்கலாம்னு எதிர்பார்க்குறோம். ப்ளஸ் நாலாம் நம்பர். சரியா? இந்த ரெண்டு நம்பருக்குமான சோர்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். அதாவது ரெண்டு ப்ளஸ் நாலுங்கிற ரெண்டு நம்பருமே அதிகமாக மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் கணக்கு வருது. பட் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ரெண்டாம் நம்பர் வரணும் அல்லது நாலாம் நம்பர் இதுக்குள்ளே மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. பி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பருக்கான சோர்ஸும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அஞ்சாம் நம்பர் வந்து வரக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஏன் அஞ்சாம் நம்பர் வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா, அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒன்பதுக்கு அஞ்சுன்னு மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி ஆறுக்கு அஞ்சுன்னு வருது. பட் ஆறுக்கு அஞ்சு வருதா இல்லைன்னு தெரியல. அப்படிங்கிற கணக்கு அப்படி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அது இல்லைன்னா எட்டாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டு. எட்டாம் நம்பர் கொஞ்சம் அதிகமாக வரலாம் அப்படிங்கிற எதிர்பார்க்குறோம். ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டில் கிடைக்கிது. ஏன்னா ஒன்பதாம் நம்பர், அதாவது ஒன்பதாம் நம்பருக்கு அஞ்சை விட ஆறாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாக வரும். ஏன்னா உங்களுக்கு ஒன்பது ஆறு ரெண்டு, இப்போ ஒன்பது ஆறு ரெண்டுக்கு ஆறாம் நம்பருக்கும் எட்டாம் நம்பருக்கு கொஞ்சம் பெஸ்ட்டு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கும் எட்டாம் நம்பருக்கு கொஞ்சம் பெஸ்ட்டு. அப்போ ரெண்டு போர்டுமே கொஞ்சம் அதிகமாக ஆடலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். இருக்கான்னு பாருங்கள். அடுத்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஆறாம் நம்பர் தான் நான் கொஞ்சம் எதிர்பார்க்குறேன். ஏன்னா ரெண்டுக்கு ஆறு, ஏன்னா ரெட்டைப்பட நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி காமிச்சிருந்துச்சு. அதனால ரெண்டாம் நம்பர் வருது, ஆறாம் நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு அப்படி தான் கிடைக்கிது. அது போக ப்ளஸ் வந்து ஒன்பது நம்பர், ஒன்பது நம்பர் நமக்கு இங்கே மேட்ச் ஆகுது. சரியா? இப்போ இந்த நம்பரில் எது லக்காக வரப்போகுது அப்படின்னா நமக்கு இதில் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் கட்டாயம் ஆடுவாங்க. ஏன்னா வந்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் திரும்ப ஏதோ ஒரு பக்கத்தில் ஒன்பதுக்கு ரெண்டு, ஆறுக்கு ரெண்டு நடலாம். அது மாதிரி ஒன்று. ரெண்டாவது திரும்பவே வந்து நமக்கு ரெண்டாம் நம்பரை கொடுக்கலாம், அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டு தான். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா கண்டிப்பாக எட்டாம் நம்பர் ஆடுவாங்க, வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எட்டாம் நம்பருக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக கூட எட்டாம் நம்பர் இருக்கலாம். சரியா? அதெல்லாம் கொடுக்கலாம். அதே மாதிரி ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பர் எனக்கு இதில் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக தான் இருக்குங்க. எதுக்கு ஆறாம் நம்பர் சேர்த்துக்குன்னா, ஆமாங்க, இதில் வந்து திரும்ப வந்தால் ஒன்பது காரன் திரும்ப போடலாம், ஆறு காரன் போடலாம், ரெண்டு காரன் போடலாம். எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதுதான் நான் எதிர்பார்க்குறேன். வச்ச நம்பருக்கு கூட திரும்ப இதில் ரெண்டு நம்பர் ஏதாவது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம இந்த மாதிரி எதிர்பார்க்குறோம். அது குறிப்பாக ஒன்பதாம் நம்பர். சரியா? எனக்கு இப்படி தான் வருது. ரெண்டு எட்டு ஆறு ஒன்பது. சரியா? இதுக்குள்ளே தான் மறுபடியும் மேட்ச் ஆகணும். யாருக்காச்சும் இருக்குதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு எட்டு மணி ஷோ, எட்டு மணி ஷோவுக்கு நமக்கு கிடச்ச நம்பர் வந்து எண்பத்தி ஒன்று எண்ப எட்நூற்றி பதினாறுன்னு கிடச்சிது. அதுக்கப்புறம் முப்பத்தி ஆறு ஜீரோ முப்பத்தி ஆறு. சரியா? இதான் நமக்கு கிடச்சி. இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்து ஒரு சில நம்பர் எனக்கு ரொம்ப பெஸ்ட்டாகவே கிடச்சிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து நமக்கு இதில் வந்து ஜீரோ வந்துச்சுனாவே மேக்ஸிமம் நமக்கு வந்து அதில் வந்து எட்டாம் நம்பர் இதில் காமிக்குது. எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஜீரோவுக்கு எட்டாம் நம்பர் தான் வரணும்னு காமிக்குது. யாருக்காச்சும் எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுக்கலாம். எனக்கு எட்டாம் நம்பர் மேலே தான் அதிகமாக டவுட் இருக்குது. ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு சின்ன நம்பர் கொஞ்சம் பெரிய நம்பர் ஆடுவாங்க அப்படிங்கிற கணக்கு. அதே மாதிரி இன்னொரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு மூணாம் நம்பர் இதில் வரணும். ஏன்னா மூணாம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் அடிப்பாங்க. மூணாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது திரும்ப கிடைக்கும். அதனால் எனக்கு நான் ரெண்டு போர்டில் ஏதாவது ஒன்று வரணும். இப்போ ஜீரோவுக்கு மூணுன்னு வரலாம், இல்லை ஜீரோவுக்கு எட்டுன்னு வரலாம். ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் தெரியுது. யாருக்காச்சும் எட்டு அல்லது மூணு அப்படிங்கிறதுக்குள்ள ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு வந்து நான் நினைக்கிறேன்னா ஜீரோவுக்கு மூணு நடலாம், இல்லை ஜீரோவுக்கு எட்டு நடலாம். அந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெஸ்ட்டு சாய்ஸில் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எட்டு மூணு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெஸ்ட்டு தான். அடுத்து பி போர்டு. பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நமக்கு ரொம்ப மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்திங்கன்னா எனக்கு பெஸ்ட்டாக தெரிஞ்ச நம்பர் வந்து இப்போ ஒன்றாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. மூணுக்கு ஒன்றுங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டாக மேட்ச் ஆகும். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுக்கலாம். மூணாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் தான் எனக்கு கிடச்சிருக்கு. பட் உங்கள் கணக்கில் தான் மூணாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் வரும் அப்படி வந்துடும். ஏன்னா உங்களுக்கு ஜீரோவுக்கு இப்போ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றா ஆறாம் நம்பருக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கும் ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகுது. ரொம்ப ஸ்ட்ராங்காக வர்றதுனால கொடுக்குறேன். சரிங்களா? வேறு அந்த நம்பர் இல்லை. மற்றபடி இது நமக்கு ஆல் போர்டில் ரொம்ப மேட்ச் ஆக நம்ம எடுத்தோன்னு நமக்கு இதான் உட்காந்துச்சு அருமையாக. அது மாதிரி மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் அது போக அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான். ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஜீரோக்கு அஞ்சு நடலாம், மூணுக்கு அஞ்சு, ஆறுக்கு அஞ்சு, மூணு போர்டுக்குமே அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டு சாய்ஸ் தான். ட்ரை பண்ணி பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு அது மாதிரி தான் காமிக்குது. சி போர்டை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா சி போர்டில் வந்து திரும்ப வந்து ஆறாம் நம்பர் வரணும்னு தான் எனக்கு கணக்கு வருது. பட் உங்கள் கணக்கு இதில் தான் கொஞ்சம் சிக்கல். எனக்கு ஆறாம் நம்பர் வந்து திரும்ப திரும்ப காமிச்சிச்சு. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகுதாங்கிறது மெயினாக பாருங்கள். ஏங்க திரும்ப ஆறாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா தொடர்ந்து ஆறாம் நம்பர் இதில் வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு. இங்கே ஜீரோவுக்கு கூட திரும்ப ஆறாம் நம்பர் வரலாம். சரிங்களா? அந்த ஜீரோவுக்கு திரும்ப ஆறு நீங்கள் வைக்கலாம். ஆனால் ஜீரோ வந்து ஆறாம் நம்பர் வரும், அதில் மாற்றமே இல்லை. அதனால் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதை எதிர்பார்த்தா நான் என்ன சொல்ல திரும்ப ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் ஆறாம் நம்பர் நான் சி போர்டில் தான் வருதுன்னு எதிர்பார்க்குறேன். ஏன்னா சி போர்டெலாம் திரும்ப திரும்ப உட்காந்துச்சு. பட் இருந்தாலும் நீங்கள் வேறு ஏதாவது போர்டில் மாறுது, இல்லைங்க எனக்கு வேறு பக்கம் தாங்க ஆறாம் நம்பர் மாறுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வேறு பக்கம் எடுத்துக்கலாம். எட்டுக்கு பதிலாக அந்த இடத்துல ஜீரோ காருன்னு எதிர்பார்க்கலாம். இல்லைங்க ஒன்றாம் நம்பருக்கு எனக்கு மூணாம் நம்பருக்கு கூட ஆறாம் நம்பர் வருதுங்க அப்படின்னு நினச்சா கூட எடுத்துக்கலாம். பட் இல்லைங்க எனக்கு ஆறாம் நம்பர் அங்கேயே உட்காருதுன்னா நீங்கள் எடுத்துங்க. வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது எனக்கு எனக்கு. சரியா? அது போக ப்ளஸ் ரெண்டாம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப பெஸ்ட்டாக மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. இதில் வந்து ஃபஸ்ட்டு மூணாம் நம்பர் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டு நம்பருமே கண்டிப்பாக திரும்ப கொடுப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் இதில் தான் எனக்கு திரும்ப தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். ஏன்னா அஞ்சுக்கு மூணுன்னு வரும். அதே மாதிரி ஆறுக்கு ரெண்டுன்னு கூட திரும்ப அடிப்பாங்க. அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட எட்டு மணி ஷோ சூப்பராக மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது.